அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை சு. சமுத்திரம் அவர்களின் படைப்பில் கட்டாயம் இல்லாத காதல். கதை பதிவு மார்ச் 13, 2024. இக்கதை 1991 வெளியான சிறுகதை. பேருந்துக்காக காத்து நிற்கும் பயணிகளை துள்ளியோட வைக்காமல் அந்த கார் நிற்பது தெரியாமலே நின்றது. வழக்கமாக வல்லவன்கள் நிற்பது போல் வழிமறித்து நிற்காமல் பின்னால் வரும் வாகனங்கள் தாராளமாக போகும் அளவிற்கு கௌரவமான இடைவெளி கொடுத்து நின்றது. பயணிக்க போகிறவர்கள் ஒரு சிலரின் கவனத்தை அந்த கார் ஈர்த்தது. புத்தம் புதிய கார். மாலை நேரம் மஞ்ச வெயில் அதன் மரகத நிறத்தில் படிந்து அவனையும் அந்த காரையும் மின்ன வைத்தது. இடி வாகனங்களுக்கு பயந்தோ அல்லது அவற்றை எதிர்கொள்ளவோ கர்ணனின் கவச குண்டலம் மாதிரி முன்னால் பொருத்தப்பட்ட இரும்பு வளையம் ரதிக்கு மட்டுமே மன்மதன் தெரிவது போல் வெளியே இருப்பவர்கள் உள்ளே பார்க்க முடியாமல் கார்வாசிகளை மட்டுமே பார்க்க வைக்கும் பச்சை கண்ணாடி. டிரைவர் இருக்கையில் இருந்த ராமச்சந்திரன் இடது பக்கமாக உடம்பை சாய்வு கோடாய் நிறுத்தி அதே பக்கத்து பச்சை கண்ணாடியை கீழே இறக்கி ஓரடி தூக்கலில் விட்டான். அந்த கூட்டத்தில் ஒருத்தியாக நின்ற பழனி அம்மாவை குறிவைத்தபடியே பார்த்தான். அவளோ கூட்டத்தோடு கூட்டமாய் தொலைவில் வரும் பேருந்து எண்களை அடையாளப்படுத்த கேமராக்காரர்கள் போல் முன்னாலும் பின்னாலும் பக்கவாட்டிலும் நகர்ந்து கொண்டிருந்தாள். அவள் எதிர்பார்த்தது பழைய பல்லவனுக்கு பதிலாக வந்தது மகாபலிபுரத்துக்காரன் என்பதால் சோர்வாக திரும்பி தற்செயலாகத்தான் அந்த காரை பார்த்தாள். ராமச்சந்திரன் எதிர்பக்க பின் கதவை திறந்தபடியே அவளை நோக்கி வா வா என்பது போல் முகத்தை கையாக்கி முன்னாலும் பின்னாலுமாய் சமிஞ்சை செய்தான். பழனி அம்மா ஒரு கணம் அக்கம் பக்கத்தை அலறடிக்காத குறையாக பார்த்தபடியே கைகளை உதறினான். மறுகணம் நான் வரல என்பது போல் முகத்தை பக்கவாட்டில் ஆட்டி அதற்கு முன்னால் நிறுத்திய கைகளையும் எதிர்மறையில் ஆட்டினாள். இதை கவனிக்காத ராமச்சந்திரன் வெளிப்படையாகவே உரக்க அழைப்பிட்டான். பேருந்து நிலைய இளவட்டங்களில் ஒரு சிலர் அழைத்தவனை சந்தேகமாகவும் அழைக்கப்பட்டவளை சபலமாகவும் பார்த்தனர். இன்னும் சிலர் பழனி அம்மாவின் மீதும் ராமச்சந்திரன் மீதும் கண்களை மாறி மாறி மொய்க்க விட்டனர். ஆனாலும் பெரும்பான்மையானோர் எதிர்வரும் பேருந்துகளையே கவனித்தனர். எதிர்பார்த்த பேருந்து நிற்காமல் ஓடிய போது, ராஸ்கல், இவங்களை நிற்க வச்சு சுடணும் என்று ஒரு பெரியவர் முணுமுணுத்தார். இந்த கடுஞ்சொல் தனக்கும் அந்த ராமச்சந்திரனுக்கும் சேர்த்து கூறப்பட்டதாக அவள் அனுமானித்தாள். இதனால் பழனி அம்மாள் நிலைமையின் விபரீதத்தை புரிந்து கொண்டு காருக்குள் ஏறினாள். இப்போது நின்றால்தான் தப்பு. பழனி அம்மா அவசர அவசரமாய் தன்னைத்தானே தள்ளிக்கொண்டு அந்த காரின் பின்னிருக்கையில் ஓடி விழுந்தாள். ராமச்சந்திரன் தனது வலது பக்க வளைவு கம்பியை அழுத்தம் இடது பக்க பின் கதவு தானாக மூடிக்கொண்டது. பழனி அம்மா குண்டுக்குள் போன கிளி போல் தவித்தாள். பரீட்சைக்கு போகும் மாணவன் போல் கொதித்தாள். பிறகு ராமச்சந்திரனை பார்த்து எரிச்சலோடு கேட்டாள். வார்த்தைகளுக்கு உருவம் இருந்தால் இவை இந்நேரம் ஆவியாகி இருக்கும். அவ்வளவு கொதிப்பு. நான் தான் வரமாட்டேன்னு சொல்ல சொன்னேனே, போக வேண்டியதானே, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
இதற்குள் எந்த காரையும் இரையாக கருதுவது போல் ஒரு கிழட்டு நாயின் ஓலத்தோடு ஒரு பழைய பேருந்து காரை மோதாமல் இருக்க ராமச்சந்திரன் தனது காரை வலப்பக்கமாக ஒடித்து கார்களின் வில்லன்களாய் குறுக்குச்சால் பாய்க்கும் ஆட்டோக்களின் ஒன்றின் பக்கவாட்டை லேசாக உரசி இந்த இரண்டுக்கும் பொது எதிரிகளான மோட்டார் சைக்கிள், ஸ்கூட்டர், மூன்று சக்கரமை வண்டி முன்னாலும் பின்னாலும் கிட்ட வந்து பாரு என்று சவால் விடுவது போல் கூர்மையான இரும்பு கம்பிகள் துருத்தி கொண்டிருக்க நத்தை நகர்வது போல் நகர்ந்த மாட்டு வண்டி, மனித இறை திண்ணிகளான சென்னை குடிநீர் லாரி ஆகியவற்றை முட்ட கொடுக்காமலும் முட்டாமலும் ஒரு சமயம் லாவகமாகவும் மறுசமயம் முரட்டுத்தனமாகவும் காரை இயக்கினான். ஆகையால் பழனியம்மா சொன்னது அவன் காதுகளுக்கு ஒலிகளாக விழுந்ததை தவிர மூளையில் வார்த்தைகளாக பதிவாகவில்லை. இதை ஆணவம் கொண்ட அலட்சியமாக கருதிய பழனியம்மா, வண்டியை நிறுத்துங்க, எனக்கு போக தெரியும் என்று கத்தியதும் அவனுள் பதிவாகவில்லை. எப்படியோ காரை வரிசை வரிசையாக வாகன ஓட்டங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்த திருப்தியோடு அவளை நோக்கி பின்பக்கமாய் ஒரு திரும்பு திரும்பி, பிறகு முன்பக்கமாக முகம் திருப்பி, அப்புறம் சாலையில் ஒரு கண்ணும் அவளிடம் ஒரு கண்ணுமாய் சாவகமாக கேட்டான். ஏதோ பேசினாய் போல கேட்டது. எப்பவுமே டிரைவர் சிக்னல் நெரிசல்ல அல்லாடும் போது பேசப்படாது. எங்க வக்கீலையா மாதிரி அப்படி இப்படின்னு தொண தொணப்புல செய்யப்படாது. இது விபத்துல போய்விடும். சரி போகட்டும், என்ன சொன்னீங்க? நான் வரமாட்டேன்னு சைகை செய்தேனே, நீங்க பாட்டுக்கு போக வேண்டியதானே. கூட்டம் பார்த்த பார்வையில எனக்கு அவமானமா போச்சு. ராமச்சந்திரனுக்கு ரோசம் வந்தது. அவளை இறக்கி விடலாமா என்பது போல் கியரை நியூட்ரலுக்கு கொண்டு வர போனான். இறங்குங்க என்று சொல்வதற்காக பின்பக்கமாய் திரும்பினான். அவளோ அந்த காரின் உள்ளழகில் சொக்கி போனது போல் கண்களை சுற்றவிட்டது. அவனை பரம சாதுவாக பேச வைத்தது. ஒரே தெருவுல, அதுவும் அக்கத்து பக்கத்து வீட்டுல வேலை பார்க்கும். எங்கையா வீட்டுல தண்ணி தட்டுப்பாடுனா அவரு உங்க ஐயா கிட்ட சொல்ல, நீங்க தண்ணீரை டியூப் வழியா கொடுக்குறீங்க, நான் காரை கழுவுறேன். உங்கையா வீட்டுல தண்ணி இல்லாத போது எங்கையா வீட்டு பைப்புல குடிநீர் தண்ணி எடுத்துக்கிட்டு போறீங்க. நானே சில சமயம் பைப்புல அடிச்சு கொடுக்கேன். இந்த பழக்கத்துல ஐயோ பாவம்னு ஏத்துனா இந்த போடு போடுறீங்க. நான் எந்த போடும் போடல. பிரத்தியார் தப்பா நினைக்கப்படாதுன்னு பாக்குறேன். இதே பஸ் ஸ்டாண்டில் தான் இதே நேரத்துல தான் நான் நிற்கிறேன். தினமும் உங்க காரு இந்த வழியா தான் வரும். நீங்க என்ன பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போவீங்க. இன்னைக்கு மட்டும் என்ன கரிசனம்? எங்க ஐயாவை ஏத்திக்கிட்டு போவேன். அந்த சமயத்துல உங்களை ஏத்துனா ஏன் சீட்டை கிழிச்சிட மாட்டாரா? எங்க ஐயாவை ஏத்துக்கிட்டு போவேன். அந்த சமயத்துல உங்களை ஏத்துனா என் சீட்டை கிழிச்சிட மாட்டாரா? இப்போதுதான் அவரை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டு விட்டு வாரேன். தனியா போறோமேன்னு தான் கூப்பிட்டேன். தப்பா நினைத்தா இப்பவே இறங்கிக்கலாம் என்றான் ராமச்சந்திரன்.
தெரியாதனமா உளறி கொட்டிட்டேன். நீங்க நல்லவருன்னு எனக்கு தெரியும். நீங்க படுற பாட்டை சொல்ல கேட்டிருக்கேன். உங்க கல்யாண கதையும் எனக்கு தெரியும். ராமச்சந்திரன் பின்னால் திரும்பி பழனி அம்மாவை திடுக்கிட்டு பார்த்தான். காரும் திடுக்கிட்டபடியே தாறுமாறானது. இதற்குள் பின்னால் வந்த கார்களின் கத்தல்கள், கதறல்கள், டே சாவு கிராக்கி என்ற வசவுகள். ராமச்சந்திரன் காரை நெறிப்படுத்தி ஓட்டியபடியே அவளை திரும்பி பார்க்காமல் பாதிப்பில்லாமல் பேசுவது போல் பாவனை செய்து கொண்டு கேட்டான். சொல்லுங்க பார்க்கலாம். என் கதையில எனக்கு தெரியாம எதுவும் இருக்குதான்னு பார்க்கலாம். 5 வருடத்துக்கு முன்னால கிராமத்துல அக்கா மகள கல்யாணம் செய்தீங்க. அவளோ உங்களோட வாழ மறுக்கா. நீங்க கெஞ்சி பார்த்தீக, மிஞ்சி பார்த்தீக, அவ மசியல. சரியா? ராமச்சந்திரன் தலை குனிந்து கொண்டான். இருக்கையின் பின்புறம் லேசாய் தலை சாய்த்தான். அந்த கார் திரைப்படங்களில், குறிப்பா டூயட் பாடல்களில் அரைத்த மாவாய் வருமே வண்டி சக்கரம் மாதிரியான பாலம், அதுதான் அண்ணா சமாதிக்கு அருகே. அந்த பாலத்தின் முனையில் சிவப்பு சிக்னலில் நிறுத்தப்பட்டது. அவன் தலை குனிந்தபடியே கேட்டான், உங்களுக்கு அவளை பற்றி இவ்வளவுதான் தெரியுமா? நான் கேள்விப்பட்ட அந்த அசிங்கத்தை சொல்லி காட்டுறது நாகரிகம் இல்லை பாருங்க. அவளை சொல்லியும் குற்றமில்லை. தோளுல குழந்தைய தூக்கி வைத்த மாமன் புருஷனா வந்துட்டானே என்கிற ஆத்திரம். அக்காகாரி அழுதாலும் தம்பிக்காரனுக்கு மூளை எங்க போயிட்டு என்கிற கோபம். இந்த எதிர்ப்பை காட்டத்தான் இன்னொருத்தர் நடத்துகிறாள். பழனியம்மா பேச்சை மாற்ற போன போது போக்குவரத்து சிக்னலில் ஒரு மாற்றம். அதை பாராமல் தன் பாட்டுக்கு கிடந்தவனை அவள் உசுப்பி விட்டாள். அதோ பாருங்க, பச்சை விளக்கு வந்துட்டுது. அந்த கார் மட்டுமே ஓசை எழுப்பி கொண்டிருந்தது. பழனியம்மா தன்னை அறியாமலே ராமச்சந்திரனின் இருக்கை முனையில் இரு கைகளையும் மடித்து போட்டபடியே அவனுக்குள் பூடகமாக ஆறுதல் சொன்னாள். விட்டு தள்ளுங்க, வீட்டுக்கு வீடு வாசல் படிதான். நாம் என்னமோ நாம மட்டுமே அதிகமாய் கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறோம். அதுல ஒரு சுகம் தேடுறோம். ஆனால் உலகத்துல மனிதர்களோட கஷ்ட நஷ்டங்களை ஒன்று திரட்டி அதை எல்லாருக்கும் சமமாய் பங்காக்கி கொடுத்தால் பழைய சுமையே தேவதை போல் தோணுமா. எங்க பங்களாவில இப்படி சொல்வாங்க. வீட்டுக்கு வீடு வாசல் படின்னு சொன்னீங்களே, எந்த அர்த்தத்துல? என் கதை வேற மாதிரினாலும் மன நோவுக்கு வரும்போது உங்க கதை மாதிரிதான். ஒருவனுக்கு கட்டி கொடுத்தாங்க. குடிகாராச்சேன்னு நான் அழுதேன். அரசாங்க உத்தியோகமா கழுத பையதான், ஆனா சர்க்கார் கழுதைய மேய்க்கிறானேன்னு அப்பா சொன்னாரு. அவர் சொன்னதுதான். இல்லாட்டா பப்ளிக்கா அடிப்பார். எவன் கூட்டி திரியேன்னு கேட்பார். எங்க அக்காளை இப்படி கேட்டவர் தான். அப்பாவின் வசமும் அடியும் அவனை கட்டிக்கிறதை விட பெரிய அவமானம். அதோட எனக்கு பின்னாலையும் வயசுக்கு வந்த 2 தங்கச்சிங்க கூட இந்த மனசும் இருக்கே, அதையும் சொல்லணும். நிலைமைக்கு ஏற்ப அது நம்மையும் ஏமாற்றி ஏமாந்து போகும். அவரை திருத்திடலாம்னு ஒரு நப்பாசை. ஆனாலும் கல்யாண மேடையில குவார்ட்டரு, மறு வீட்டுக்கு போனா ஆம், முதல் நாள் ராத்திரியில புல்லு. இதுதான் ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட நான் கண்டது. எந்தவித சுகமும் அதிகமாக கிடைக்கல.
அது குடிச்சா இது அதிகமாயிருக்காதா? பழனியம்மா அவசரத்தில் அப்படி சொல்லிவிட்டு நாக்கை கடித்தாள். அவனும் அதை கண்டுக்காதது போல் பாவனை செய்து கொண்டே ஆறுதல் சொல்வதாக நினைத்து பேசினான். நன்மையிலும் தீமை இருக்கு, தீமையிலும் நன்மை இருக்கு. 10 பாத்திரம் தேய்க்கிற உங்களுக்கு இப்போ சர்க்கார் வேலை கிடைக்கிறது காரணமாயிருக்கிறாரே. நான் பாத்திரம் தேய்த்தாலும் 10வது வரைக்கும் படித்தவள். நானும் தான் +2. ஏரோப்ளேன்ல போற வேலை கிடைச்சாலும் ஒரு தாலி கயிறுக்கு ஈடாகுமா? அதாவது பிரத்தியார் பார்வையில். என் பொண்டாட்டி தப்பு தப்பு, அக்கா பொண்ணு கழுத்திலையும் தான் நான் கட்டுன தாலி இன்னும் கிடக்குது. மீண்டும் மௌனமானான். ராமச்சந்திரன் கார் ஓட்டுவதில் மட்டுமே கவனமானான். பழனி அம்மாவும் முன்னிருக்கை உச்சியில் போட்ட கைகளை பிடரி கட்டாயமில்லாத காதல் பக்கமாக வளைத்து போட்டுக்கொண்டு பின்னிருக்கையில் சாய்ந்தாள். அவன் மேற்கொண்டு ஏதும் கேட்டால் பேசலாம் என்ற எண்ணம், பேசவில்லையே என்ற ஆதங்கம், தானே பேசலாமா என்ற சபலம், மனதில் இருப்பதையெல்லாம் கொட்டி தீர்த்து விட வேண்டும் என்ற ஆவேசம். அந்த கார் சாந்தோம் கடற்கரை தேவாலயத்திற்கு துவாரபாலகர் போல் தோன்றும் சிக்னல் கம்பத்தில் மஞ்சள் நிறைந்த சிவப்பால் நிறுத்தப்பட்டது. ராமச்சந்திரன் சலித்தபடியே பேசினான். ஒரு இடத்துல சிவப்பு விளக்கு விழுந்துட்டா கடைசி வரைக்கும் சிவப்பு தான். இதுக்கு பெயர்தான் பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும் என்கிறது. அப்படியே நினைக்கிறீங்க? பட்ட மரமும் துளிர்க்கும்னு நினைங்களேன். எப்படியோ உங்களுக்கு அரசாங்கத்துல பியூன் வேலை கிடைச்சது. இதை நினைச்சு ஆறுதல் படுங்க. ஐயோ, இந்த வேலைக்கு நான் பட்ட பாடு இருக்கே. வேலை கிடைச்ச சந்தோஷத்தை விழுங்கிக்கிட்டு இருச்சப்பன் குடிச்சு குடிச்சு செத்தது தற்கொலைக்கு சமமா. மனைவி பழனியம்மாவது திருத்தி இருக்கலாம், திருத்தல. அதனால் மனிதாபிமானம் அடிப்படையில் அந்த அம்மாவுக்கு வேலை போட்டு கொடுக்க முடியாதுன்னும், ஆபீஸில் எவனோ ஒருத்தன் கிறுக்கி வச்சதுல எல்லா கிறுக்கன்களும் கையெழுத்து போட்டுட்டானுங்க. இது போதாதுன்னு நான் கம்பெனி வேலை பார்க்கிறதாயும் சொந்த வீட்டில் இருக்கிறதாயும், அதனால் மனிதாபிமானம் அடிப்படையில் தனக்கு தான் அண்ணன் இருச்சப்பன் வேலையே கொடுக்கணும்னு பெத்தவங்க தூண்டுதல்ல அவரோட தம்பிக்காரன் எழுதி போட்டுட்டான். எங்க அம்மாவோட சர்வெண்ட் குவார்ட்டரு என்னோட வீடாம், 10 பத்து தேய்க்கிற கம்பெனி வேலையாம். இப்படி சொல்லி கொடுக்கவும் ஒரு வக்கீலு. ராமச்சந்திரன் தனது பிடரி பேசுவதில் போல் பேசினான். அட கடவுளே, அப்புறம் எங்க அம்மா தூண்டுதல்ல எங்க பங்களா ஐயா தலையிட்டு அவருக்கு இருக்கிற செல்வாக்குல வரவேண்டிய வேலையை வாங்கி கொடுத்தாரு. அப்படியும் மனகெல்லாம் நிம்மதி இல்லை. ஏன், என்னாச்சு? எனக்கு ஆபீஸ்ல வேலை வாங்கி கொடுக்க அங்கேயும் சில முயற்சி செய்தாங்க. அந்த முயற்சிக்கு பலனா பணம் கேட்டா கூட பரவாயில்ல, ஆனால் கொடுக்க கூடாததை கேட்குறாங்க.
சில பிரம்மச்சாரி பயலுக கல்யாணம் செய்துக்கலாம்னு கேட்டானுங்க. இவங்களெல்லாம் செத்துப்போன என் புருஷனையே நல்லவனாக்கிக்கிற அளவுக்கு குடிக்கிறானுங்க. இந்த பழக்கம் இல்லாதவங்களும் சிலர் எனக்காக இல்லை, என் சம்பளத்துக்காக கட்டிக்க சொல்றாங்க. அப்போ எத்தனை நாளுக்கு தான் இப்படி இருக்க போறீங்க? இப்போ நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியும். 40 வயசுக்கு மேல் அனாதையாய் ஆயிட்டோம் என்கிற உணர்வு ஏற்படும். என்ன செய்யறது? என்னதான் செய்ய முடியும்? கல்யாணம் செய்தால் பழைய புருஷனால் கிடைத்த வேலை போயிடுமேனு யோசிக்கிறீர்களா? மனிதாபிமான அடிப்படையில் ஒரு விதவைக்கு புருஷனோட வேலை கிடைத்து அவள் மறுமணம் செய்தால் வேலையிலிருந்து அவளை நீக்கலாம்னு சட்டம் சொல்லுச்சாம். ஆனால் இதை எதிர்த்து பல பெண் இயக்கங்கள் போராடினதுல ஒரு விதவை மறுமணம் செய்தாலும் அவளோட வேலை பாதிக்காதுன்னு சர்க்குலர் வந்துட்டான். அப்போ உலகத்துல ஆண்கள்ல நல்லவனே இல்லையா? ஒருத்தனை கட்டிக்க வேண்டியதுதானே. சரி, உங்க அக்கா பொண்ண என்ன செய்ய போறீங்க? நான் கழிச்சு கட்டுறதுக்குள் முன்னாலேயே அவளை கழிச்சிட்டாள். ஆனாலும் மனைவி என்கிற முறையில் அவள் மேல் கோபம் வந்தாலும் அக்கா மகள் என்கிற முறையில் இன்னும் பாசம் இருக்கத்தான் செய்யுது. ராமச்சந்திரன் கலகலப்பான சிரிப்பை சோகத்தோடு முடித்தான். அந்த காரும் புதிதாய் உருவாகும் அடையாறு மேம்பாலத்தின் கீழே ஒற்றையடி பாதை போன்ற ஒரு வழி சாலையில் வாகன நெரிசலுக்குள் முக்கி முணங்கி ஆவின் பூங்காவை தாண்டி பெசன்ட் நகருக்குள் கிளை பிரிந்த சந்தடி இல்லாத சாலையில் ஓடுவது தெரியாமல் ஓடியது. இப்போது பழனியம்மா தன்னை அறியாமலே வார்த்தைகளை சிந்திவிட்டு பின்னர் அவற்றை அள்ள முடியாமல் அல்லாடினாள். எனக்கு மட்டும் எந்தவித கெட்ட பழக்கமோ நோய் நொடியோ இல்லாத கம்பீரமான பாசமான மொத்தத்தில் உங்களை மாதிரி ஒரு நல்லவர் கிடைச்சார். ராமச்சந்திரன் திடுக்கிட்டானோ இல்லையோ, அவன் கார் திடுக்கிட்டு நின்றது. அவளை அவன் ஒரே அடியாய் திரும்பி பார்த்தான். அதுவரை வெறும் மனுஷியாக தெரிந்தவளை ஒரு இளம் பெண்ணாக புதிய பார்வையில் பார்த்தான். அவனுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை, காரும் ஓடவில்லை. ராமச்சந்திரன் நடுரோட்டில் காரை நிறுத்தியிருப்பதை புரிந்து கொண்டு மீண்டும் அதை இயக்கி 10-15 கிலோமீட்டர் வேகத்தில் நடக்க விட்டான். இதை வேறு விதமாக எடுத்துக்கொண்டாளோ என்னவோ, பழனியம்மா சோகமாக சமாளித்தாள். துள்ளி விழுந்த வார்த்தைகளில் சிலவற்றை எடுக்க பார்த்தாள். உங்களை மாதிரின்னு சொன்னேனே தவிர உங்களைன்னு சொல்லல. அடுத்தவன் தொட்ட பொண்ணாச்சேன்னு நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியும். அந்த கார் அவசர அவசரமாக ஒரு ஆலமரத்தின் குடை கிளைகளுக்குள் இடையே ஓரங்கட்டி நின்றது. அவன் அழுத்தமாக திருத்தமாக சொன்னான், என்ன வார்த்தை பேசிட்டீங்க? நீங்க கிடைத்தால் நான் கொடுத்து வைத்தவன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்போ உங்க அக்கா மகள் கிட்ட நீங்க ரெண்டாவது கல்யாணம் செய்ய சம்மதம்னு ஒரு கடுதாசி வாங்கிக்கிட்டு வந்துடுங்க. அப்படி வாங்கினாலும் அது சட்டப்படி செல்லாது.
என்ன சொல்றீங்க? நான் பெரிய வக்கீலோட டிரைவர் என்கிறத மறந்துட்டீங்க. பலர் அவர்கிட்ட கார்லையோ ஆபீஸ்லையோ பேசுறதையும் அவர் பதிலளிக்கிறதையும் கேட்டு நானே பாதி வக்கீல் ஆயிட்டேன். ஒரு மனைவியோ அல்லது கணவனோ நினைத்தால் விவாகரத்து வழக்கையும் வாய்தா வாய்தாவாய் வருட கணக்கில் இழுக்கலாமா? அட கடவுளே, ஏன் ராசியே அப்படிதான். பரவாயில்ல, பட்டக்காலில் தானே. ஆனாலும் சட்ட விரோதம் இல்லாத ஒரு வழி இருக்கு. கல்யாணமான ஒருவன் இன்னொருத்தி தாலி கட்டினால் ஜெயிலுக்கு போகணும். அதே சமயம் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே வீட்டுல கூடியும் கொஞ்சியும் வாழலாம், குழந்தைகளும் பெத்துக்கலாம். இந்த ஏற்பாட்டுல ஆணுக்கு தன்னோட வாழ்ற பெண் சொத்திலேயோ பெண்ணுக்கு அவனோட சொத்திலேயோ உரிமை கிடையாது. ஆனால் இரண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தைகளுக்கு ரெண்டு பேர் சொத்திலையும் உரிமை உண்டு. சட்டவிரோத தம்பதிங்கன்னு உண்டு. ஆனால் சட்டவிரோதமாய் பிறந்த குழந்தைங்கன்னு கிடையாதாம். இப்படிதான் சட்டம் சொல்லுதாம். பழனியம்மா களி கூத்து ஆடினாள். எங்க அம்மாவும் இப்போ நீ 4000 ரூபாய் சம்பளம் வாங்குகிற, அரசாங்கத்துல வேலை பார்க்குற, இனிமே நீ என் வீட்டு வேலைக்காரி இல்ல, புதுசா ஒரு வீடு பார்த்து குடியேறுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க சொல்ற ஏற்பாட்டுல எனக்கு சம்மதம். ஆனாலும் என்ன ஆனாலும் உங்களுக்கு 4000 ரூபாய் சம்பளம், ஓட்டிக்கிட்டுன்னு வேற. இந்த நாட்டுல ஒரே வேலைக்கு பலவிதமான சம்பளம். அரசாங்க டிரைவருக்கு 6000 சம்பளம், சனி ஞாயிறு லீவு, போதாதற்கு போனாஸ். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் மட்டும் லீவு எடுக்கிற டிரைவரான எனக்கு 2500. என்ன நியாயம் இது? போகட்டும், நம்ம நியாயத்தை பேசுவோம். 4000க்கும் 2500க்கும் ஒத்து வருமானு யோசிக்கிறேன். இந்த ஆம்பளைங்களே இப்படிதான், தன்னோட வீட்டுக்காரி தன்னை விட எல்லா வகையிலும் மட்டமாய் இருக்கணும் என்கிற நினப்பு. தெரியாம தான் கேட்கிறேன், வீட்டுக்காரி புருஷனை விட அதிகமா சம்பளம் வாங்கினால் உலகம் அழிஞ்சிடுமா? குழந்தை குட்டி பிறக்காதா? உங்களை எப்படியோ நினைச்சேன், கடைசியில நீங்களும் சராசரிதான். தெளிவாயிருந்த என் மனசை ஒரு கலக்கு கலக்கி சேரும் சகதியுமாய் ஆக்கிட்டீங்க. சரி சரி, புலம்பாம முன்னால வந்து உட்காரு. பேச்சு ஏக வசனமாய் போகுது. வீட்டுக்காரியை எப்படி கூப்பிடுவாங்களாம்? யோ, முன் கதவை திறக்காம எப்படி ஐயா உட்கார்றது? இந்த சீட்டை தாண்டி குதிக்க சொல்றியா? முன் கதவு திறந்தது. ராமச்சந்திரன் அவளை பரவசமாய் பார்த்தபோது அவள் பரபரப்பாய் கேட்டாள், என்னால நம்ப முடியல, இப்படியும் அரை மணி நேரத்துக்குள்ளே காதல் வருமா? இந்த காதல் எதுலையா சேர்த்தி? இந்த காதல் எந்தெந்த வகை இல்லைன்னு மட்டும் என்னால சொல்ல முடியும். எதுல சேர்த்தின்னு சொல்ல முடியாது. இது உருவ கவர்ச்சியில் ஏற்படுகிற அவசர காதலும் இல்லை, தற்கொலை செய்கிற புனித காதலும் இல்லை, ஆடல் பாடல் அசந்து ஏற்படுகிற சினிமா காதலும் இல்லை, பெருசுகள் போல் நினைச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்து சிறுசுகள் செய்கிற பால்ய காதலும் இல்லை, பெரியவங்க பேச்சால ஏற்படுகிற பாரம்பரிய காதலும் இல்லை. ஆனால் எந்த வகை காதல்னு சொல்ல முடியல. நான் சொல்கிறேன், வாழ்ந்துதான் ஆகணும் என்கிறதுக்காக ஏற்பட்ட கட்டாய காதல். சரியா?
சரியில்லை பழனி அம்மா, இது கட்டாயம் இல்லாத காதல் தான். நாம 2 வருஷமா ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறோம், லேசாய் பேசிக்கிறோம். இது உனக்கு எனக்கும் தெரியாமலே நம்ம மன கணக்குல ஒரு ஈடுபாடாய் ஒரு விதையாய் விழுந்துட்டுது. பயம் கூச்சம் மாதிரியான வரட்டுத்தனங்களையும் மீறி இதயத்தில் விழுந்த விதை இப்போ வாய் வழியாய் காதல் செடியாய் வளர்ந்திருக்கு. நம்ம காதல் கட்டாயமில்லாத காதல்னாலும் நிஜமான காதல் தான். ஒரு ஆணும் பெண்ணும் ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறது தெரியாமல் ஒரு கட்டத்துல காதலை வெளிப்படுத்துறது தான் நிஜமான காதல். புரியுதா? புரியுது புரியுது. அதோட இருட்டுதுன்னு புரியுது. காரை எடு. அந்த கார் இப்போது வெளிச்சத்தோடு ஓடியது. அதுவும் இரட்டை வெளிச்சமாய்.